வணக்கம். அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடு திருச்செந்தூர். முருகன் அவதரித்த நோக்கமே அசுரர்களை அழிப்பதுதான். அது நிறைவேறியது இங்குதான். அறுபடை வீடுகளில் பெரிய கோவில் திருச்செந்தூர். அலைவாய், திருச்சீரலைவாய், வெற்றி நகர், வியாழச்சேத்திரம், அலைவாய்ச்சேரல், செந்தில், திரிபுவனமாதேவி, சதுர்வேதி மங்கலம், சிந்துபுரம், ஜெயந்திபுரம், வீரபாகுபட்டினம் என பல பெயர்கள் உண்டு. திருச்செந்தூரில் பாலசுப்பிரமணிய சுவாமி, சண்முகர் என இரண்டு மூலவர்கள் உள்ளனர். பாலசுப்பிரமணிய சுவாமி கிழக்கு நோக்கியும் சண்முகர் தெற்கு நோக்கியும் உள்ளனர். காவல் தெய்வமான வீரபாகுவின் பெயரால் இத்தலம் வீரபாகுபட்டினம் என்றும் அழைக்கப்படுகிறது. வீரபாகுவுக்கு பூஜை முடிந்த பின்னரே முருகனுக்கு பூஜை நடக்கும். பாலசுப்பிரமணியருக்கு வெள்ளை நிற ஆடையும் சண்முகருக்கு பச்சை நிற ஆடையும் அணிவிக்கின்றனர். மூலவருக்கு பின்புறம் சுரங்க அறையில் முருகன் வழிபட்ட பஞ்சலிங்கங்களை தரிசிக்கலாம். இந்த அறையை பாம்பறை என்றும் கூறுவர். கோவிலின் இடது பக்கத்தில் வள்ளி குகை உள்ளது. இதன் முன்புள்ள சந்தன மலையில் தொட்டில் கட்டினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமான் என 4 உற்சவர்கள் இங்கு உள்ளனர். இவர்களில் குமரவிடங்கரை மாப்பிள்ளை சுவாமி என அழைப்பர். ராஜகோபுரம் 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. 9 அடுக்குகளை கொண்ட இதன் உயரம் 157 அடி. திருச்செந்தூர் மீது அருணகிரிநாதர் 83 திருப்புகழ் பாடல்கள் பாடியுள்ளார். இதை பாடுவோர் கந்தலோகத்தில் வாழும் புண்ணியம் பெறுவர். பிரணவ மந்திரமான ஓம் என்னும் வடிவில் திருச்செந்தூர் கோயில் உள்ளது. மூலவர் முருகனுக்கு தங்க அங்கி அணிவிக்கும் போது மற்ற தெய்வங்களுக்கும் தங்க அங்கி அணிவிக்கப்படுகிறது. 124 தூண்கள் கொண்ட சண்முக விலாசம் என்னும் மண்டபம் 120 அடி உயரம், 60 அடி அகலம் கொண்டது. திருச்செந்தூர் மூலவர் முன்புள்ள இடம் மணியடி. இங்கு நின்று சுவாமியை தரிசிப்பது விசேஷம். இங்குள்ள நாழிக்கிணற்றில் நீராடிய பிறகே கடலில் நீராட வேண்டும். இதன் ஆழம் 24 அடி. திருச்செந்தூர் கோவில் திருப்பணிக்காக தங்களின் வாழ்நாளை அர்ப்பணித்தவர்கள் மௌனசுவாமி, காசிநாத சுவாமி, ஆறுமுக சுவாமி. இவர்களின் சமாதி நாழிக்கிணற்றின் அருகே உள்ளது. மன்னார் வளைகுடா கடலில் அலைவரிசையாக மோதும் விதத்தில் கோவில் இருக்கிறது. இதனால் இதை திருச்சீர் அலைவாய் என அழைக்கின்றனர். கோவிலுக்கு செல்லும் முன் துண்டுக்கை விநாயகரை வழிபட வேண்டும். மாமரமாக மாறி நின்ற சூரபத்மனை வேலால் பிளந்த இடம் மாப்பாடு. திருச்செந்தூரில் இருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. தற்போது இது மணப்பாடு எனப்படுகிறது. அதிகாலையில் நடக்கும் விஸ்வரூப தரிசனம் காண்பது சிறப்பு. முருகனுக்கு படைக்கப்படும் நெய்வேத்தியம் சிறுபருப்பு கஞ்சி, பால்கோவா, வடை, சர்க்கரை பொங்கல், கல்கண்டு, பேரீச்சை, பொரி, தோசை, சுகியன், தேன்குழல், அதிரசம், அப்பம், தினை மாவு. உச்சிக்கால பூஜைக்கு முன் இலையிட்டு சோறு, மோர் குழம்பு, பருப்பு பொடி, நெய், தயிர், தீர்த்தம் படைத்த பின்னரே மூலவரின் பூஜையை தொடங்குவர். இரவு பூஜையில் பால், சுக்கு, வெந்நீரை நெய்வேத்தியம் செய்வர்.
திருச்செந்தூரில் உச்சிக்கால பூஜை முடிந்து மணி ஒலித்த பிறகே வீரபாண்டிய கட்டபொம்மன் மதிய உணவை சாப்பிடுவார். சூரனை சம்ஹாரம் செய்த முருகன் தாமரையால் சிவபெருமானை பூஜித்தார். அதை உணர்த்தும் வகையில் மூலவர் சிலையின் வலக்கையில் தாமரை உள்ளது. ஆவணி விழாவின் போது மும்மூர்த்தியான பிரம்மா, விஷ்ணு, சிவன் அம்சமாக முருகன் காட்சி தருகிறார். உச்சிக்கால பூஜை முடிந்ததும் மேளதாளத்துடன் சென்று பால் அன்னத்தை கடலில் கரைப்பார்கள். இதை கங்கை பூஜை என்கின்றனர். திருச்செந்தூரில் உள்ள தங்க ரதத்தில் அறுபடை வீட்டு முருகன் சிலைகள் அருங்கோண வடிவத்தில் இடம்பெற்றுள்ளன. அழகும் இளமையும் கொண்ட திருச்செந்தூர் முருகனின் பெருமைகளை கேட்டாலும் படித்தாலும் மனதில் நிம்மதி, செல்வ வளம் சேரும். நன்றி. ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.